ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு kolaurundai, ஒரு ஸ்நாக்ஸ்.
kolaurundaiயா?
எஸ், இப்போ நம்ம சிக்கன் மட்டன் எல்லாத்துலேயுமே செய்வோம், வெஜிடபிள்ல வரைக்கும் செய்யலாம்.
சரி.
ஆனால் இன்னைக்கு நம்ம செய்ய போறது வீட் பிரெட்ல வச்சு கோதுமை பிரெட்.
ம்.
ஓகே, நம்ம வந்து அது எப்படி செய்வோம்னு பார்ப்போமா?
ம்.
ஏன்னா தீபாவளி எல்லாம் வருது, எல்லாரும் ஸ்வீட் செய்யணும் அப்படின்லாம் நினைப்பீங்களா? அதுக்கு இடைக்கு இடைக்க இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு இதா வரும்.
ம்.
அதுக்காண்டி பிடிச்சி வச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா நான் கட் பண்ணி போட்டுடலாம்னு நினைச்சேன், ஸ்மூத்தாக தான் இருக்கு, ஆனால் ரொம்ப சாஃப்டா இருக்கு.
ம்.
ஓகே, அதனால இந்த கோதுமை பிரெட் வந்து ரொம்ப மற்ற அந்த பிரெட்டோட ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்கு. அதனால நான் நினைச்சதேன் மிக்சியில போட்டு பொடிச்சிட்டேன்.
சரி.
எல்லாம் பொடிச்சிட்டு பார்ப்போமா? நல்லா பொடிச்சிட்டோம். இப்போ இப்படி பிடிச்சாலும் இங்க பாருங்க கொழுக்கட்டை மாதிரி வந்துடும்.
ம்.
ஏன்னா அதுலயே நம் ஈர நைப்பு நல்லா இருக்கு. மற்ற பிரெட்ல இருக்குமாங்கிறது சரியா தெரியல. சரியா, நான் வந்து உருளைக்கிழங்கு இதுவுமே நான் மிக்சியில போட்டு லைட்டா கிரைண்ட் பண்ணிடுறேன். ஏன்னா சில உருளைக்கிழங்கு கல் போல இருக்கு, சிலது சாஃப்டா இருக்கு. ஈவனா வரணும்ல. தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கிடலாம். நம்ம மேக்சிமம் தண்ணி சேர்க்காத அளவு பார்த்துக்கிடுவோம்னா.
ம்.
வெள்ளாரி தான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கோம். கொத்தமல்லி கீரை, பிரெட்டு, உருளைக்கிழங்கு, உள்ளி, கொத்தமல்லி கீரை போட்டிருக்கேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்னா அது பூண்டு, இது இஞ்சி, ரெண்டுமே ஈக்குவலாக போடணும். ஓகேங்களா? வத்தல் பொடி இது கொஞ்சம் எரிப்பாவே போடலாம், ஏன்னா நான் ஸ்வீட் பிரெட்ல, அதனால. அப்புறம் கொத்தமல்லி பொடி, அடுத்துல கறி மசாலா, சில்லி ஃப்ளேக்ஸ்.
கருவேப்பிலை போடலாம்.
ஆமா.
நான் வந்து இந்த ஐட்டங்கள் போட்டிருக்கேன். நீங்க வந்து பச்சை மிளகு போடலாம், பெப்பர், நல்ல மிளகு பொடி அந்த மாதிரியும் சேர்க்கலாம். சரியா? வத்தல் பொடி சேர்க்கறதுக்கு பதிலாக நம்ம பச்சை மிளகு இஞ்சி போட்டு பேஸ்ட் அரைச்சி இதில் ஆட் பண்ணலாம். அப்புறம் உப்பு பொடி. உப்பு வந்து நல்லா நிறைய போடக்கூடாது, ஆனால் போடணும். சரியா? போட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமா லாஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து தண்ணி ஒண்ணுமே ஆட் பண்ணல. உருளைக்கிழங்கு அடிச்சு போட்டதுனால கரெக்டா இருக்கு. இந்த மாதிரி இருந்தா போதும். அதாவது நம்ம பிடிக்கிறதுக்கு வர மாதிரி. இந்த கையில ஒட்டு வைப்போம். இது எடுத்தாலே இப்படி வந்துடும். ஓகே, கொஞ்சம் எடுத்துட்டு ரொம்ப வந்து தம் கொடுத்து வரக்கூடாது, கெட்டியா கொஞ்சம் லூஸாவே இருக்கணும். ஏன்னா அப்பதான் அது வேகிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
கட்லெட்டும் பண்ணிடலாமா இப்படியே?
ஆமா, கட்லெட்டும் பண்ணலாம். அது ஷாலோ ஃப்ரை.
ம்.
இது நம்ம ஆயில் ஃப்ரைல பண்ணோம், அது Shallow fry.
ம், ம்.
நான் வந்து இந்த மாதிரி உருண்டை எடுத்திருக்கேன். நீங்க வேற எந்த மாதிரி ஷேப்ல எடுக்கனாலும் எடுக்கலாம். இந்த உருண்டை எடுக்கணும்னா கொஞ்சம் தெரியும்.
எவ்வளோ போதும்?
லைட்டா கையில தண்ணியோ எண்ணெயோ தொட்டினாலும் உருட்டலாம். உருட்டுச்சுன்னா விட்டுருவோமா?
ம்.
நல்ல எண்ணெய் சுடணும். ஆனா அடுத்தெல்லாம் டக்குன்னு என்ன செய்யணும், மீடியத்துல வச்சிடணும். ஏன்னா அப்பதான் உள்ள எல்லாம் நல்லா வேகும், வெந்து வரும்.
ம்.
நான் வந்து இத்தனையும் சிம்ல வச்சுட்டேன். இப்படி ஒரு மணமணக்கா.
ம். ஆமா.
கிறிஸ்பியா இருக்காதுமான்னு கேட்டா கிறிஸ்பியா இருக்காது. ஏன்னா நம்ம பிரெட்டு கூட வேற எதுவுமே இதே கார்ன்ஃபிளவர் இல்லைன்னா முட்டையில முக்கி பிரெட் கிராம்ஸ் திரும்பி ஆட் பண்ணி போட்டா கிறிஸ்பியா வர சான்ஸ் உண்டு. ஆனா இந்த பிரெட்டு வந்து நமக்கு சாஃப்டா இருந்ததுனால இது கண்டிப்பா சாஃப்டா தான் இருக்கும். யாருனாலும் சின்ன பிள்ளைங்க வந்து பெரிய ஆள் வரைக்கும் சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். கொஞ்சம் சிம்லேயே விட்டு வேக விட்டுறணும். எல்லாம் எடுத்துட்டு இப்போ எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கு. வேக சூப்பரா ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப கஷ்டமான வேலைகள் கிடையாது, ஈஸியான வேலை தான். பிரெட் இருந்து வேஸ்ட் பண்ணாம நம்ம இதை ஒரு ஹெல்த்தி வைஸா ரெடி பண்ணலாம். kolaurundai ட்ரை பண்ணியிருக்கோம், நல்லா இருக்கு. டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்கு. செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? இது போல இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.